ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டோம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
இந்த கோவில் பட்டி பாப்பாகுடி மண்ணிலே காளையும் சிறுசிக்கின்றது. கோவில் பாப்பாகுடி மண்ணிலே காளையா? அட என்னையா அது காலையிலே நூத்தி நாற்பத்தஞ்சு வள வள வள.
இப்படி திருப்பிக்க, அவ்வளோதான். ஜூம் எதுவும் பண்ண வேண்டாம். எது அது விழுகாது.
நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். படிச்சவனுக்கு மடிச்சா, குடிச்சவனுக்கு மடிச்சா, கப்ளிங் அண்ட் லென்த் ஓஸ்.
இப்போ ஆனில் இருக்கு. மாடு முடியும் போது ஆஃப் பண்ணிக்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
தலக்கா ஊருக்கு பெருமை சேர்த்திடவா, செங்குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா, மோட்சகுடிக்கு பெருமை சேர்த்திடவா, நிர்மல் அவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நாட்டிட. சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக எங்களுடைய அழைப்பதை ஏற்று வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில இளைஞரணி துணை செயலாளர் புன்னற்காக எங்களுடைய அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில இளைஞரணி துணை செயலாளர் திரு ஜி பி ராஜா அவர்களை விழா குழுவின் சார்பாக சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
நாலு டீம் தான் வந்திருக்கு. அண்ணே மணப்பட்டி முத்துப்பாண்டிய மாடு வந்துருச்சா? இருக்கின்றார். உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஐந்து நிமிடம். எங்கள் பி ராஜா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். இவ்விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகின்றிருக்கின்ற என்னுடைய மாநில இளைஞரணி துணை செயலாளர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் ஜி பி ராஜா அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். அவர் பேர் என்ன சொன்னாதான் தெரியும். இளங்கோ அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
மாநில மாநகர துணை அமைப்பாளர் அன்பு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். வடக்கு மகன் திரு ஐ இளங்கோ அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம். கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம். ஐயப்பன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். சீட்டு நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நல்லா ஜோர கைதட்டுங்கள். பூரா அமைதியா இருக்கு. நல்லா ஜோர கைதட்டுங்கள். சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றது. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கடைசி மூன்றே நிமிடம் தாங்களுக்காக.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
அண்ணே, இந்த முன்னாடி நிக்கிறவங்க உட்காருங்க, தயவு செய்து உட்காருங்க. ஏன் இப்படி நிக்கிறீங்க? எதுவும் பிரச்சனைன்னு சொல்லுங்க, லேயம் வாங்கி தரேன். எதுவும் பிரச்சனைன்னா சொல்லுங்க, லேயம் வாங்கி தரேன். உட்காருங்க. நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் தளக்காவூர் பேச்சியம்மன் துணையோடு நிர்மல் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் செங்குறிச்சி பாலு பிரதர்ஸ் சார்பாக நோச்சாகுடி மணி தாமரை நினைவுகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மேட்டுப்பட்டி மூர்த்தியை போட்டா எடுத்தீங்கன்னா ஐநூறு ரூபாய் வாங்கிக்கிறேங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கடைசி இரண்டு நிமிடம், தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம். லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம். நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஆட்டங்கள் புதிதல்ல. நல்ல ஜோர கைதட்டுங்கள், எந்திரிச்சு தம்பி, சீட்டி நீங்க கைதட்டுங்கள். நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து. வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா இன்றைய வீரம் வரலாறு மஞ்சு விரட்டு திரளிய வரட்டும் என ஆடுகின்ற வீரர்கள் சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
நாளைய வரலாறு. கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டிடித்த வீரமங்கைக்கு மேல்நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பேச்சியம்மன் துணையோடு தளக்காவூர் நிர்மல் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.